Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு நாளும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், நம்ம S P P சில்க்ல ten to seventy percent வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு, மென், விமன், கிட்ஸ் எல்லாத்துக்குமே. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே டிசைனர் அண்ட் ஃபேன்சி sarees தாங்க பார்க்க போறோம். எல்லாமே சாஃப்ட் காட்டன் வெரைட்டிஸ் தான். ஸோ எல்லாத்துக்கும் சூட்டபிளா இருக்கிற மாதிரி sarees, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அஹ் ரொம்ப டீசெண்டான எலிகண்டான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான saree thousand six thirty eight Chanderi சில்க்ல நீங்க பாக்குறீங்க. அழகான ஒரு மேட் ஃபினிஷிங் சாரியில உங்களுக்கு ஃப்ளாரல் பார்டர் போட்ட மாதிரி அழகான ஒரு saree. அடுத்த பியூட்டிஃபுல்லான ஒரு மைல்டு சில்க் டைப்ல ஒரு சாரீங்க, ரொம்ப அழகா இருக்கு. மைல்டான சரி வச்சு ஒரு சாண்டில் கலர்ல லீஃபி டிசைன்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். நல்ல பெயிண்டிங்ஸ்லாம் நல்லா பெரிய பெரிய பெயிண்டிங்ஸ் போட்ட மாதிரி. ட்ரிபிள் நைன் இதோட ப்ரைஸு. பட் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்ட், அப்படியே ரொம்ப சில்கி அண்ட் சாஃப்டாக இருந்தது. ஸோ வேர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு காட்ட போகிற எல்லா சாரீஸுமே உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ சிங்கிளாகவே நீங்கள் ப்ளீட் பண்ணிக்கலாம். இதில் நல்ல ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கோ இல்லை ஒரு வீடியோக்கோ வீடியோ ஷூட்டுக்கோ ரொம்ப சூப்பரான எலிகண்ட்டான சாரீ, ரொம்ப டீசெண்டான கலெக்ஷன். வேர் பண்ண ரொம்ப ஒரு ஹைஃபையான கலெக்ஷனாக தெரியும். அடுத்து நீங்கள் அழகான ட்ரிபிள் நைனுக்கான ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல். எல்லாமே Chanderi silk saree, tussar silk இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப சட்டிலாக பார்க்க டிசைனுமே அழகாக, ரொம்ப நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போவில் இருக்குது. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த அழகான ஒரு ப்ரௌன் கலர் சாரீங்க, அட்டகாசமாக இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனில் செம்ம பியூட்டிஃபுல் சாரீ. அண்ட் இதோட டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜெய்ப்பூரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா ஒரு ஒரு சாரீ ஒரு ஒரு பேட்டர்னாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நிறைய இப்போ ஆடி முன்னிட்டு ஏகப்பட்ட சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நம்ம எஸ்பிபியில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நிஜமாக இந்த ஆடி நிஜமாக ரொம்ப சூப்பரான ஒரு சூப்பர் ஆடின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்குது. அடுத்து இந்த கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இதோட பிரிண்ட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரான பிரிண்ட்டுங்க. நல்ல ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட் இருக்குது, கொடி டைப்பில். நா அந்த ஃப்ளவர்ஸ் கூட உங்களுக்கு நார்மலாக இல்லாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு மாடர்ன் ஆர்ட் டைப்பில் ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா சாரீஸுமே ரொம்ப யூனிக்கான சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற அந்த இது பாருங்க, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீனரி மாதிரி ஒரு கிரேனு, ஒரு பேர்டு இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீ. இது ஒரு டிஷ்யூ டைப் ஆஃப் சாரீங்க, லைட் வெயிட் டிஷ்யூ. இது thousand seven nought one rupees வருது. இதில் அழகாக உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல் பிரிண்ட்டில் நல்ல ஒரு பேர்ட்ஸு ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு மைல்டாக ஒரு நேச்சரை காட்டுற மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய டிஷ்யூ சில்கில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்களேன், கலம்காரி பிரிண்ட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த ராஜஸ்தானி பிரிண்ட்டில் இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நல்ல ஒரு சாண்டிலில் உங்களுக்கு மல்டி கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பீகாக், அப்புறம் ஒரு ஹியூமன் ஃபிகர், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது சாரி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் இன்னைக்கு. இது வரைக்கும் நீங்கள் அவ்வளோவா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம S P P சில்க்லேருந்து. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிக்கான sarees தான் காமிச்சிட்ருக்கேன். பர்சனலாக எனக்கு நிறைய sarees இதில் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது வேர் பண்ணால். பார்க்க ஏதோ சிம்பிளாக தாங்க இருக்குது, ஆனால் இங்கே பாருங்களேன் செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. அழகாக பாடி ஃபுல்லாக செக்டு, கீழே பார்டரில் இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில், அதுவும் இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன், வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ அழகு colour colour combination, peach pink ப்ரௌனுன்னு அடடா சொல்லவே வார்த்தை இல்லை. நைன் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரீ. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் அப்படியே வேர் பண்ணீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், நம்ம ஒரு செலிப்ரிட்டி லுக்கில் தெரியும். அந்த மாதிரி அழகான கலெக்ஷனுங்க. ஸோ இது எல்லாமே நியூ பேட்டர்ன். நிஜமாக இந்த அளவுக்கு சாரீஸ் வந்து நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு எல்லா சாரியுமே. ஒன்ஸ் நம்ம வந்துட்டோன்னு வைங்களேன், எதை எடுக்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம இந்த தடவை கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அடுத்தது இந்த சாரீ பாருங்க, ஒரு சாண்டல் கலரில் நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதான் கொடுத்துருக்காங்க, blue colour, dark blue. But எனக்கு தெரியல அதில் இருக்க அதே பிரிண்ட் இருக்குது, பட் அவ்வளோவா மேட்ச் ஆன மாதிரி எனக்கு தெரியல. பட் எனிவே நம்ம நிறைய ப்ளவுஸ் வச்சிருப்போம் இல்லையா, அதில் ஒன்று போடலாம். பட் ரொம்ப சாரீ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அடுத்து இந்த லாவெண்டர் சாரீ, இதுலையுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், ராஜஸ்தானி பேட்டர்னில் உங்களுக்கு ஜெய்ப்பூரி ராஜஸ்தானி பேட்டர்னில் உங்களுக்கு கீழே அழகாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பார்டரில் ஃபுல்லாக. அண்ட் லாவெண்டர் கலரில் பாடி ஃபுல்லாக இருக்குது. ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. இது நிறைய இந்த ஹியூமன் ஃபிகர்ஸ் விரும்புகிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஏற்ற மாதிரி கலெக்ஷனுங்க ஆக்சுவலாக. அடுத்து இது பாருங்களேன், இதுவும் அப்படிதாங்க, கலம்காரி பிரிண்ட்ல பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் பிங்க்கு, நிறைய மல்டி கலரில் அழகான டசல்ஸ் கொடுத்து அந்த கலர் கலர் சான்ஸே இல்லைங்க. அந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா இத்தனை விஷயமும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை. ரொம்ப யூனிக்கான பேட்டர்னில் ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க. இப்போ காட்டுறது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல் யூனிக் கலெக்ஷன் தான். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து வர வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். அதெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். See you next video. Bye.